1940ல 34 லட்சம் இருந்த காளைகள் வந்து இப்ப 2005ல வந்து படிப்படியா வந்து என்னது இந்த இனங்களை எல்லாம் என்னதுன்னா படிப்படியா அழிந்து ஏறக்குறைய வந்து 5 லட்சம் வந்து.
இடத்துக்கு தகுந்த மாதிரி விளையாடுவான்.
ம்.
அதாவது ஜனங்க கம்மியாக பிடிக்கிறாங்கன்னா அந்த இடத்துல ஸ்லோவாகவும், ஜனங்க அதிகமாக பிடிச்சி அந்த இடத்துல மீறின விளையாட்டாகவும் பயங்கரமாக விளையாட்டு காமிப்பான்.
சரிங்கண்ணா.
நல்லா எகிரி எகிரி ஆடுவார்.
ம்.
நல்லா பயங்கரமாக விளையாட்டு நல்லாயிருக்கும்.
சரிங்கண்ணா.
இன்னும் வந்து நம்ம பொங்கலில் தான் நான் மீறின ஆட்டத்தை பார்க்க முடியும்.
ஓகே. அதாவது களத்துக்கு வந்து கொண்டு போகும்போது களத்து வந்து வடத்துல 20 20 பேர் இருந்து மூக்கணாக்கயிறு பிடிக்கிறது 3 பேர் நின்னாலும் இவரை வந்து அடக்க முடியல.
நெஞ்சில் பயம் இருக்கும்.
கேடி சத்திரியன் என்னன்னா அருமையா வந்து பார்த்தா எல்லாம் கேடி கேடின்னு வைக்கிறீங்க. கேடின்னு வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரிய மாட்டேது. என்ன வளரக்கூடிய தலைமுறைக்கு எப்படி வந்து எருதுகளை வந்து தயார் செய்யணும், எப்படி வந்து தண்ணி காட்டணும் உட்பட பல்வேறு செய்திகள் வந்து தெரியும். அது தொடர்பான செய்திகளை கொஞ்சம் சொன்னீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும். அனைவருக்கும் வணக்கம். நாம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் பெரியேரிப்பட்டி போஸ்ட் மற்றும் வந்து ரெட்டிப்பட்டின்னு சொல்லக்கூடிய கிராமத்துல நம்முடைய அண்ணா வந்து பாத்தீங்கன்னா ஏழுமலை அவருடைய கட்டுத்தருல வந்து இருக்கான். அப்படின்னா அவருடைய பிரதர் வந்து ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய இரு நபர்கள் வந்து அண்ணன் தம்பிக்கு இருவர் என்னன்னா ஏறக்குறைய ஒரு 4 காங்கேயம் காளைகளை வந்து பராமரிக்கிறாங்க. அவங்க வந்து எப்படி பராமரிக்கிறாங்க, அது தொடர்பான என்ன செய்தியில சொல்றாங்கன்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்கலாம். அண்ணா வணக்கண்ணா,
நான் வணக்கங்க.
உங்களுடைய பேர் என்னங்கண்ணா?
நம்ம பேர் ஏழுமலைங்க.
எத்தனை வருஷமா நீங்க வந்து காளை வளர்த்துறீங்கண்ணா?
நாங்கள் ஒரு 10 வருஷமாக வச்சுருக்கோம்.
10 வருஷமா வந்து காளை வளர்த்துறீங்க. சரிங்கண்ணா. நாம வந்து இந்த மாடுக்குன்னு சொல்லி பேர் இருக்குங்கண்ணா. சரி, இப்ப இந்த மாட்டுடைய பெயர் என்னங்கண்ணா?
இது பேர் மாறன்.
மாறன். சரி, ஓகே. மாறன் வந்து எதுக்கு நான் பயன்படுத்துறீங்க?
நம்ம எருதாட்டத்துக்காக, இனச்சேர்க்கைக்காக.
ம். சரிங்க, எருதாட்டத்துக்கு மட்டும் இனச்சேர்க்கைக்காக பயன்படுத்துறீங்க. சரி சரி, மாறனுடைய சிறப்பு என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
அவனோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லா விளையாடுவான்.
சரிங்கண்ணா.
நம்ம கைக்கு வந்து ரெண்டு ஆட்டத்துக்கு தான் விட்டுருக்கோம்.
சரிங்கண்ணா.
அது அதாவது பல்லு கண்ணுக்குட்டியிலேருந்து நம்ம வந்து ஒரே கட்டுத்தரையில் வச்சுருந்தாங்க.
சரிங்கண்ணா.
நாம் இப்போ வாங்கிட்டு வந்து நம்ம 2 ஆட்டத்துக்கு விட்டுருக்கோம். 2 ஆட்டத்துலையும் பயங்கரமான பாஸ்ட் வெற்றி, நல்லது, நல்ல ஆட்டம்.
பயங்கரமான ஆட்டம். அதாவது பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா மாறன் வந்து ஆடுறான் சொல்லி அந்த ஆறனுடைய ஆட்டத்துல வந்து ஒரு ஆட்டம் இருக்கும், எப்படி ஆடுவாருன்னு சொல்லி. அவர் எப்படி ஆடிருக்காங்கன்னு சொல்ல முடியுங்களா?
நல்லா எகிரி எகிரி ஆடுவார்.
ம்.
நல்லா பயங்கரமாக விளையாட்டு நல்லாயிருக்கும்.
சரிங்கண்ணா.
இன்னும் வந்து நம்ம பொங்கலில் தான் நான் மீறின ஆட்டத்தை பார்க்க முடியும்.
ஓகே. அதாவது நல்லா எகிரி எகிரி துள்ளி குதித்து ஆடக்கூடிய ஆட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாறன் அவர்கள் வந்து சிறப்பா வந்து சொல்லுவாருன்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். சரி, நான் மாறன் வந்து எங்க எந்த கட்டத்தரில் எடுத்துட்டு வந்தீங்க?
நம்ம இங்கே மோட்டூரில் ராதாண்ணாங்கிறவர்கிட்ட எடுத்தோம்.
மோட்டூர்ல வந்து ராதான்னு சொல்லக்கூடிய ரெண்டு என்னது மாடு வந்து எடுத்துட்டு வந்துறீங்க. சரி, எத்தனை பல்ல வந்து அந்த மாடு எடுத்துட்டு வந்தீங்க?
நம்மகிட்ட ரெண்டே பல்லு தான், பி ரெண்டு பல்லு தான், பல்லு தான்.
ஒரு 2 பல்ல தான் எடுத்துட்டு வந்துறீங்க. எத்தனை நாள் ஆகுதுண்ணா இந்த மாடு எடுத்துட்டு வந்து?
நாம் எடுத்து வந்து 5 மாதம் ஆகுது.
5 மாசம் ஆகுது. ஓகே, 5 மாசத்துல 2 ஆட்டம் ஆடிருக்காரு. சிறப்பான ஆட்டத்தை வந்து எனது மாறன் வந்து கொடுத்துருக்காரு. சரி, ஓகே. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மாறன் தொடர்பான செய்தியில பார்த்தோம். இப்ப ரெண்டாவது பார்க்கக்கூடிய மாட்டுடைய பெயர் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இவர் பேர் மாயாண்டி.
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 ஏன்னா மாயாண்டின்னு சொல்லி பேர் வச்சீங்க?
நாம் மாடு எடுக்கலையே அவங்க கிட்ட தெரியல பேர் வச்சு கொடுத்தாங்க.
ஓ, மாடு வந்து எடுக்கலையே வந்து அவங்க கடுத்துலயே வந்து மாயாண்டின்னு சொல்லி பேர் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. மாயாண்டி வந்து எத்தனை வருஷமா நீங்க வளர்த்து இருக்கீங்க?
நம்ம கிட்ட வந்து 6 வருஷம் முடிஞ்சு இப்போ 7வது வருஷம் ஸ்டார்ட்டு.
6 வருஷம் முடிஞ்சு 7வது வருஷம் இருக்கு. சரி, மாயாண்டி வந்து எந்த தொடர்பான செய்திக்கு வந்து பயன்படுத்துறீங்க?
முக்கியமாக எருதாட்டத்துக்கு, அப்புறம் இப்போ இனச்சேர்க்கை, கும்பாபிஷேக விழாவுக்கு.
சரிங்கண்ணா. அதாவது எருதாட்டம், கும்பாபிஷேகம், இனச்சேர்க்கைன்னு சொல்லக்கூடிய 3 பகுதிக்கு என்ன பண்ணீங்கன்னா நம்ம மாயாண்டி காலை வந்து பயன்படுத்தணும்.
கண்டிப்பாக
சரி, மாயாண்டியுடைய சிறப்பான ஆட்டம் எது எது எதுங்க?
இவனை சிறப்பான ஆட்டம்னா நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம், ரொம்ப ரொம்ப பெருமையாக சொல்லலாம்.
சரிங்கண்ணா.
இவன் எல்லா களத்துக்கும் போயிருக்கிறான், எல்லாமே பர்ஃபெக்டாக நல்லா விளையாட்டு பயங்கரமாக இருக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இடத்துக்கு தகுந்த மாதிரி விளையாடுவான்.
ம்.
அதாவது ஜனங்க கம்மியாக பிடிக்கிறாங்கன்னா அந்த இடத்துல ஸ்லோவாகவும், ஜனங்க அதிகமாக பிடிச்சி அந்த இடத்துல மீறின விளையாட்டாகவும் பயங்கரமாக விளையாட்டு காமிப்பான்.
சரிங்கண்ணா. ஓகே, அதாவது ஜனங்கள் வந்து குறைவா இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுவாரு, அதிகமா இருக்கிற இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுவாரு.
மாதிரி
சரி, இவருடைய ஆட்டத்துல வந்து என்ன ஜாக்கி ஆட்டமா, துள்ளி குதிக்கிறதா, சுத்தி அடிக்கிற ஆட்டமா, எது தொடர்பான ஆட்டம் வந்து எந்த இடத்துல ஆடுறாரு?
இந்த நீங்கள் சொன்ன அனைத்து ஆட்டமும் இவன் ஆடுவான்.
ஓ, அனைத்து ஆட்டமே ஆடுறாரு. அந்த அளவுக்கு சிறப்புடையவரா இருக்காரு மாயாண்டி.
நம்பர் 1 ஜாக்கி எந்திரிக்கிறது ஃபஸ்ட்டு, நம்பர் 1 ஜாக்கி எந்திரிக்கிறது, அதுக்கப்புறம் துள்ளி குதித்து ஆடுறது, அப்புறமா நல்லா ரவுண்ட் அடிச்சு ரவுண்டாக ஆடுவார்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அப்படி
சரிங்கண்ணா. அதாவது இவரு எத்தனை பல்லுண்ணா இவருக்கு?
நாம் எடுக்கல 2 பல்லு, இப்போ வந்து கடையாயிடுச்சு.
சரிங்கண்ணா. இப்ப வந்து 2 ஏதாவது நான் கடைங்களா? இப்ப எடுக்கும்போது 2 பல்லு எடுத்தீங்க, இப்ப வந்து கடைப்பல்லா இருக்கு.
2 பல்லு எடுத்தோம்.
சரி, ஓகே. மாயாண்டி மாடு வந்து பாத்தீங்கன்னா எந்த கட்டுத்தரில் யாருக்குண்ணா எடுத்தீங்க?
நம்ம பவானிக்கு பக்கத்தான் கவுந்தபாடிங்கிற ஊரில் எடுத்தோம்.
ம்.
நம்ம அந்த ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான்.
சரி, பவானி பக்கத்துல கவுந்தபாடி சொல்லக்கூடிய ஊர்ல வந்து யாருகிட்ட எடுத்தீங்க?
அவர் பேர் தெரியல, ஆனால் அவர் வந்து டெல்லியில் இருக்கிறாரு.
ஓ, டெல்லியில இருக்காரு. இந்த மாடு வந்து எடுத்துட்டு வந்து ஏறக்குறைய 7 வருஷம் உங்களுக்கு பேர் சொல்லக்கூடிய ஒரு காளையா வந்து மாயாண்டி வந்து இருக்காரு.
அவரு வந்து இப்போ எனக்கு வந்து மாடு கொடுத்தா எனக்கே கொடுக்கணும் அப்படின்னு அவரே கேட்டிருக்காரு, மாட்டுக்காரே கேட்டிருக்காரு.
ஓ, மாட்டுக்காரரே வந்து திரும்ப கேட்கிறாரு.
ஆனால் இவர் வந்து கடைசி வரைக்கும் நம்ம கட்டுத்தரையில் தான் இருக்கணும்.
ஓகே, சரிங்கண்ணா. அதாவது மாட்டுக்காரரே வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆட்டத்தை பார்த்துட்டு மாயாண்டியுடைய சிறப்பான ஆட்டத்தை பார்த்துட்டு எனக்கே கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ஆமாம்.
ஓகேண்ணா. ஆனா வந்து இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 2 மாடுகள் வந்து பார்த்தோம். அதாவது மாறன் பத்தி சிறப்புகள் பார்த்தோம், அடுத்து மாயாண்டி பத்தி பார்த்தோம், அடுத்து மூன்றாவது காலை வந்து பார்க்க போறோம். இந்த மூன்றாவது காலையுடைய பெயர் என்னன்னா?
இவர் பேர் வந்து கேடி ராஜா.
இவர் பேர் வந்து கேடி ராஜா. ஏன்னா கேடி ராஜான்னு சொல்லி பேர் வச்சீங்க?
இவர் வந்து முரட்டுத்தனமாக விளையாடுவார், அதனால கேடி பேர்.
அதனால KD1 Raja YouTube channel, அதனால அவன் கேடி ராஜானே நாங்களே வச்சிட்டோம்.
ஓ, முரட்டுத்தனமா அதாவது ஆடுறதுனால வந்து இவருக்கு கேடி அப்படின்னு சொல்லி பேர் வச்சு கேடி ராஜா சரின்னு சொல்லி என்னது இவருக்கு பேர் வச்சிருங்க. சரி, அந்த கேடி ராஜா வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க இவருக்கு?
இவர் வந்து அரியாம்பாளையத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் நம்ம. அவர் ஒரு வியாபாரி அண்ணன், பிரகாஷ் அண்ணன், அவர்கிட்ட எடுத்துகிட்டு வந்தோம்.
சரிங்கண்ணா. சரிங்க. அதாவது அரியாமலம் பிரகாஷ் அவர்கிட்ட வந்து என்ன பண்ணிட்டீங்கன்னா இந்த கேடி ராஜாவுடைய சேவலை வந்து எடுத்துட்டு வந்தீங்க. சரி, இந்த கேடி ராஜாவுடைய வந்து பல் எத்தனை பல்லுங்கண்ணா?
நாங்கள் எடுக்கல 4 பல்லு, இப்போ இதுவும் கிடையாச்சு.
சரிங்கண்ணா. அதாவது எடுக்கும் போது 4 பல்லு, இப்ப வந்து பாத்தீங்கன்னா கடைப்பல்ல வந்து இருக்கு. சரிங்க. சரி, இவரு எந்தெந்த நிகழ்ச்சிக்கு வந்து பயன்படுத்துறீங்க?
இவரும் அதே தான், எருதாட்டத்துக்கு, இனச்சேர்க்கைக்கு, கும்பாபிஷேக விழாவுக்கு, அதுக்கு மட்டும்தான்.
ம். இவருமே வந்து எருதாட்டத்துக்கு, கும்பாபிஷேகத்துக்கு மற்றும் இனச்சேர்க்கைன்னு சொல்லக்கூடிய 3 பகுதிக்கு வந்து பயன்படுத்துறீங்க. சரி, எருதாட்டத்துல இவருடைய சிறப்பு என்னன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
இவர் சிறப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பயங்கரமான விளையாட்டு, முரட்டுத்தனமாக இருப்பா. அப்படி அவர் எத்தனை பேர் நீங்கள் பிடிச்சிங்கனாலும் அவர் நல்லா எகிரி குதிச்சுட்டு நல்லா இழுத்து செஞ்சுட்டு போயிடுவார்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதனாலவே இவருக்கு பேர் கேடி ராஜான்னு நாங்கள் வச்சுருக்கோம்.
ஓ, நிறையா வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டம் வந்து சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு.
ஆட்டம் பயங்கரமாக சிறப்பாக இருக்கும்.
அதாவது களத்துல போனாவே இவர் வந்து கண்டாவே வேற ஆட்டம். சொல்ல போனா எப்படி ஆடுவாருன்னு சொல்லவே முடியாது.
நம்ம 3 பேர் மூகநாங்கத்தை பிடிச்சி உள்ளே கொண்டு போனாலும் நம்மளை பயங்கரமாக தாக்குறது தான் பார்ப்பார்.
ம்.
ஆட்டத்தில் விளையாட்டுல எல்லாமே பயங்கரமாக இருக்கும்.
அப்படிங்களா? அதாவது களத்துக்கு வந்து கொண்டு போகும்போது களத்து வந்து வடத்துல 20 20 பேர் இருந்து மூக்கனாக பிடிக்கிறது 3 பேர் நின்னாலும் இவரை வந்து அடக்க முடியல.
நெஞ்சில் பயம் இருக்கும்.
ஓ, நெஞ்சில பயம் இருக்கு. எந்த அளவுக்கு வந்து ஆடுவாரு, எப்ப வந்து திரும்பி அடிப்பாருன்னு வர தெரியாதுங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
கண்டிப்பா சரி. அத்தகைய சிறப்புடைய நபர் என்னது நம்முடைய கேடி ராஜா இருக்காரு. சரி சரி, ஓகே.
ஆமாங்க.
ஆனா வந்து உங்ககிட்ட வந்து நாட்டு வந்து பாத்தீங்கன்னா காங்கேயம் காளை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வளர்த்திட்டு வரீங்க. நிறைய நபர்கிட்ட ஒரு சில கேள்விகள் நான் கேட்டு வருவேன். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன கேள்வி அப்படின்னா, எருதாட்டத்திற்கு எப்படி வந்து காளைகளை தயார் செய்றீங்க, அது தொடர்பான கொஞ்சம் செய்தியில சொன்னீங்கன்னா வளரக்கூடிய தலைமுறைக்கு எப்படி வந்து எருதுகளை வந்து தயார் செய்யணும், எப்படி வந்து தண்ணி காட்டணும் உட்பட பல்வேறு செய்தியில வந்து தெரியும். அது தொடர்பான செய்தியில கொஞ்சம் சொன்னீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதா இருக்கணும். கொஞ்சம் சொல்லுங்க, நான் பார்க்கலாம்.
நம்ம பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு எந்திரிச்சிருவோம்.
ஆ சரிங்கண்ணா.
6 மணிக்கு எந்திரிச்சோடனே முதல்ல சாணம் தள்ளணும்.
சரிங்கண்ணா.
சாணம் தள்ளி போட்டுட்டு பில்லு போடணும் மாட்டுங்களுக்கு, 4 மாட்டுக்கும்.
ஆ. சரிங்கண்ணா.
நாம் 4 மாட்டுக்கும் பில்லு போட்டுட்டு நாங்கள் வேலைக்கு கிளம்பிடுவோம்.
சரிங்கண்ணா.
எங்கள் வீட்டில் இருக்கிற லேடிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா துவர நொய், பருத்தி கொட்டை, பூசா இது 3 ஊற வச்சு ஒரு 7, 7:30 மணிக்கு வச்சுருவாங்க.
ஆ. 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 சரிங்கண்ணா.
மறுபடியும் ஒரு 9, 10 மணிக்கு தட்டு போடுவாங்க.
சரிங்கண்ணா.
தட்டு போட்டு மறுபடியும் 1 மணி வாக்கில் அதே துவர நொய், பருத்தி கொட்டை, பூசா இது 3 வகையாக இது போட்டு அப்போ வந்து கொஞ்சம் கூழ் ஊற்றுவாங்க, ஆரி கூழ்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரி.
இதை ஊற்றி போட்டு மறுபடியும் தீனி வந்து பார்த்திங்கன்னா தட்டு, இது நல்ல மில்லு இதெல்லாம் போடுவாங்க.
ஆ. சரிங்கண்ணா. சரிங்க. அடுத்தது அந்த என்ன தவிடுன்னு ஒன்று பேர் சொன்னீங்க, என்ன பேர்?
பூசா தவிடு, பூசா தவிடு அது பூசா தவிடு வந்து டேஸ்ட்டு நல்லா குடிக்கும்.
பூசா தவிடு. சரி, அந்த பூசா தவிடுன்னா எதுக்குண்ணா பயன்படுத்துறீங்க? சரிங்கண்ணா.
பருத்தி கொட்டை வந்து பார்த்திங்கன்னா கை கால் ஊக்கத்துக்கு
கை கால் ஊத்துக்கு வந்து சிறப்பாக இருக்கும்.
எனர்ஜியாக இருக்கும். சிறப்பு.
தயார் செய்யும் முறையில் மேலும் வந்து இருக்கக்கூடிய செய்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா பார்க்கலாம்.
1 மணி வாக்கில் தண்ணி வைப்பாங்க.
ஆ ஓகே.
மறுபடியும் 2 மணி 3 மணிக்கு தட்டு பில்லு இதெல்லாம் போடுவாங்க.
சரிங்க.
7 மணிக்கு மறுபடியும் பில்லு போடுவாங்க.
சரிங்கண்ணா.
மறுபடியும் 7:30 மணிக்கு அதே மாதிரி தண்ணி அதை தோரணை பருத்தியோட பூசா வச்சு மறுபடியும் 9 மணிக்கு தட்டு பில்லு போடுவாங்க.
சரிங்க. ஆ சரிங்கண்ணா. சரிங்க. ஆனால் வந்து நிறைய வந்து சொல்றீங்க வந்து பார்த்தீங்கன்னா எருதாரத்துக்கு எப்படி தயார் செய்யணும்னு சொல்றீங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த துவர நோயின்னு சொல்லக்கூடியது எதுக்கு பயன்படுத்துறீங்க அது சொன்னீங்கன்னா அந்த பயனுள்ளதாக இருக்கும்.
தோரணை பார்த்தீங்கன்னா உடம்பு பிடிக்கிறதுக்கு, உடம்பு நல்லா ஏறுறதுக்கு, நல்லா மாடு ஃபிட்டாக இருக்கும், நல்லா உடம்பு ஏறும்.
சரிங்கண்ணா. ஓகே. உடம்பு ஏறுவதற்கும் உடம்பு வந்து ஃபிட்டாக இருக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா துவர நோய் பயன்படுத்துறீங்க. சரி, அது பூசா தவிடு வந்து எதுக்கு பயன்படுத்துறீங்க?
பூசா தவிடு பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்காக இருக்கும், நல்லா உடம்பு டைட்டுக்கு நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அது
அதான் உடம்பு சைனாக இருக்கிறதுக்கும் மற்ற உடம்பு வந்து டைட்டாக இருக்கிறதுக்கும் எனது பூசா தவிடு வந்து பயன்படுத்துறீங்க. சரி, கூழ் எதுக்கு பயன்படுத்துறீங்க?
கூழ் வந்து எனர்ஜிக்கு, மாடு வந்து கலர் திரும்பும்.
சரிங்கண்ணா.
இப்போ காரியாதுன்னா காரியாகவே இருக்கும், அப்படியே அதுக்கு வந்து வைக்கிறது எனர்ஜிக்கு.
சரிங்கண்ணா. ஆ அதாவது கூழ் வந்து எனர்ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலர் அசல் நிறம் வந்து வருவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கூழ் பயன்படுத்துறீங்க. தேங்காய் புண்ணாக்கு எதுக்கு பயன்படுத்துறீங்க?
தேங்காய் புண்ணாக்கு நம்ம வைக்கிறது இல்லைங்க.
ஆ சரிங்க.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு வந்து காலு கைக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி வைப்பாங்க.
சரிங்கண்ணா.
ஆனால் நாம் வைக்கிறது இல்லைங்க.
அதாவது தேங்காய் புண்ணாக்கு நீங்கள் வைக்கிறதில்ல. ஒரு சில நபர்ல வந்து தேங்காய் புண்ணாக்கு வைக்கிறாங்க. அதை வச்சா என்ன அப்படின்னா கால் வந்து வலுவாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேண்ணா, நிறைய தகவல் வந்து சொன்னீங்க, ரொம்ப நன்றிண்ணா. ஆனா வந்து முதல் வந்து காளையோட பேர் மாறன், ரெண்டாவது காளையோட பேர் வந்து மாயாண்டி, மூணாவது மாடு வந்து பார்த்தீங்கன்னா கேடி ராஜா சொல்லி சொல்லுவோம். சரி, நான்காவதா வந்து ஒரு செவல மாடு வச்சிருக்கீங்க. சரி, இவருடைய பெயர் என்னங்கண்ணா?
இவர் பேர் கேடி சத்திரியன்.
கேடி சத்திரியன். என்னன்னா அருமையா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கேடி கேடின்னு வைக்கிறீங்க. கேடின்னு வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரிய மாட்டேதுண்ணா.
அதே மாதிரி நாங்கள் இந்த காளையை எடுத்துகிட்டு வரக்குள்ள நாங்கள் பயங்கரமாக இது பண்ணிட்டோம்.
சரிங்கண்ணா.
இதை பயங்கர அராஜகம் பண்ணிச்சு, திமிரு பிடிச்ச கலையாக இருக்குது.
சரிங்கண்ணா. ஆ
அதனால் நாங்கள் வந்து அந்த கேடியை வந்து இதுக்கும் சத்திரியன் அப்படியே கேடி சத்திரியனா நாங்கள் சேர்த்திட்டு பேர் கேடி சத்திரியன்.
சத்திரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகே. அதாவது சத்திரியன் சொல்லி இது கேடி, அதாவது ரொம்ப ஆட்டம் அதிகங்களா?
ஆமாம், ஆட்டம் அதிகம்.
சரிங்க. சரிங்கண்ணா.
இது ஜல்லிக்கட்டுக்கும் போயிருக்குது.
சரிங்கண்ணா.
நிலவரப்பட்டி ஜல்லிக்கட்டில் மாடு வெற்றி பெற்றிருக்குது.
ஓகே.
அப்புறம் நம்ம எருதாட்டத்துக்கு கும்பாபிஷேகம் இன சேர்க்கை
ஆ சரி, ஓகேண்ணா. அதாவது வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா எருதாடத்துக்கு பயன்படுறாரு, கும்பாபிஷேகம் பயன்படுத்துறாரு, இனச்சேர்க்கைக்கு பயன்படுத்துறீங்க, ஜல்லிக்கட்டுல வெற்றி பெற்றிருக்காரு.
பெற்றிருக்கிறார்.
அருமையான நபர் வந்து கேடி சத்திரியன் அப்படின்னு சொல்லி வந்து அருமையானது பெயர் வச்சிருக்கீங்க. இவர் வந்து எத்தனை பல்லுண்ணா இவருக்கு?
கடைப்பல்லு இதுக்கு.
கடை பல்லுங்களா?
ஆமாம்,
வந்து கடைப்பல்லு எத்தனை பல்லு எடுத்துட்டு வந்தீங்க?
கடையில் தான் எடுத்துக்கணும். இப்போ எடுத்துகிட்டு வந்து நாங்கள்
கடையில தான் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. கடையில தான் எடுத்துட்டு வந்து இந்த வரைக்கும் வச்சிருக்கீங்க.
5 மாதம்
சரி, இவருடைய ஆட்டம் எப்படிங்க கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
ஆட்டம் இது வந்து நம்ம இது 2 ஆட்டத்துக்கு தான் விட்டுருக்கோம் நம்ம கிட்ட.
சரிங்கண்ணா.
ஆட்டம் பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக
பயங்கரமா இருக்கு. அதாவது வந்து ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா செவலை ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டதே இல்லை. பாத்தீங்கன்னா கேடின்னா ரவுடித்தனம் தான்.
இருக்கும்.
அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அருமையா என்ன பண்ணாங்கன்னா ஆட்டம் வந்து ஆடக்கூடிய நபர் என்னது ரெண்டு மாடுங்க இருக்காங்க.
கண்டிப்பாக
கேடி வந்து ராஜாவும் சரி, கேடி சத்திரியும் சரி, சிறப்பா வந்து ஆடுவது.
கண்டிப்பாக.
இவர் வந்து எங்க வேணா எந்த கட்டுத்தரில் எடுத்துட்டு வந்தீங்க?
நம்ம இளம்பிள்ளையில் எடுத்துகிட்டு வந்தோங்க.
இளம்பல்ல வந்து எடுத்துட்டு இருந்தீங்க. யார்கிட்ட எடுத்துட்டு வந்தீங்க?
ஆப்ரேட்டர்கிட்ட.
யாருங்க?
ஆப்ரேட்டர் அண்ணா.
ஆப்ரேட்டர்னு சொல்லக்கூடிய நபர்கிட்ட என்ன பண்ணீங்கன்னா இதை எடுத்துட்டு வந்துருக்கீங்க. சரி, ஓகே. நாம வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டுத்தரில் வந்து பாத்தீங்கன்னா ஏழுமலை மற்றும் அவருடைய தம்பி வந்து பாத்தீங்கன்னா கேடி ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு நபர்கள் வந்து ஏறக்குறைய 4 காளைகளை வந்து அருமையா வந்து வளர்த்திட்டு இருக்காங்க. அதுல வந்து காங்கேயம் வந்து காளையை எப்படி வளர்த்தணும், எருதாட்டத்துக்கு எப்படி தயார் செய்யணும்னு சொல்லக்கூடிய பல்வேறு செய்தியில பாடம். மேலும் வந்து நான் அடுத்த ஒரு செய்தியை வந்து இறுதியான வீடியோல வைக்கிறது முன் வரேன். அதாவது வந்து நம்முடைய 2004ஆம் ஆண்டு வந்து கால்நடைத்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய துறை வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்தகம் வந்து வெளியிடுது. என்ன புத்தகம் வெளியிடுதுன்னா யாருடைய தலைமையில அப்படின்னா கந்தசாமி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பன்னீர்செல்வம் சொல்லக்கூடிய அவருடைய தலைமையில வந்து கால்நடை தொடர்பான ஒரு புத்தகம் வெளியிட்டாங்க. அதுல ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1940ல வந்து 34 லட்சமா வந்து என்னதுன்னா காங்கேயன்னு சொல்லக்கூடிய மாடுகள் வந்து இருந்திருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து 1960க்கு மேல வரும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா 34ல இருந்து குறைஞ்சி 11,70,000 காளைகளா வந்திருக்கு. பிறகு 2004ல எடுக்கும் பொழுது அதோடைய மதிப்பு எத்தனை இருக்கு அப்படின்னா 5 லட்சம் காளைகளா தான் இருக்கு. இப்படி வந்து 1940ல 34 லட்சம் இருந்த காளைகள் வந்து இப்ப 2005ல வந்து படிப்படியா வந்து என்னது இந்த இனங்களை எல்லாம் என்னதுன்னா படிப்படியா அழிந்து ஏறக்குறைய வந்து 5 லட்சம் வந்திருக்கு. அதனால வந்து இளைய தலைமுறை ஆகிய ஒவ்வொரு நபரும் நான் சொல்ல வர ஒரு கருத்து என்னன்னா, இவருங்க எப்படி அண்ணன் தம்பிங்க இருவரும் வந்து ஒரு 4 காளைகளை எடுத்து எப்படி பராமரிக்கிறாங்களோ அது மாதிரி வீட்டுக்கு ஒரு காளை என்னது ஒவ்வொரு நபரும் எடுத்து வளர்த்தணும். நாட்டு மாட்டு இனத்தை வந்து என்னது கண்டிப்பாக பெருக்கணும். இயற்கை விவசாயத்தை என்னது அழியாம காக்கணும் என்று சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.